Dhulhijjah மாதத்திலே முதல் பத்து நாட்களிலே என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்றால், ஷரியத்திலே அதற்கு சில அமல்கள் வழிகாட்டப்பட்டிருக்கின்றது, ஆர்வமூட்டப்பட்டிருக்கின்றது. முதலாவது அமல் பகல் காலங்களிலே நோன்பு வைப்பது. ஒன்பது நாட்கள் பிறை பத்துல பக்ரீத்துடைய பெருநாள் வந்துடும், அன்னைக்கு நோன்பு இல்லை. பிற ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் நஃபிலான நோன்புகள் வைப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நோன்பு நோற்றால் ஒரு வருடத்தினுடைய நோன்பின் நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றார். ஒரு நோன்பு வச்சோம்னா ஒரு வருஷம் பூரா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நோன்பு வச்சா எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மைகளை ஒரு நோன்பிற்கு அல்லாஹ் தஆலா தருகின்றார். இப்போ ஒரு மனிதர் ஒன்பது நாட்கள் நோன்பு வைத்தால் ஒன்பது வருஷம் நோன்பினுடைய நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். எனவே யாரால எவ்வளவு முடியுமோ அந்த அளவு ரெண்டு நாள் ரெண்டு நோன்பு, மூணு நோன்பு, அஞ்சு நோன்பு, ஒன்பது நோன்பு, யாரால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நோன்புகள் பகல் காலங்களில் நோன்பு வைக்கணும். குறிப்பாக அரஃபாவுடைய நாளன்று பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாளன்று நோன்பு நோக்க வேண்டும். அந்த நோன்புக்கு, அரஃபாவுடைய நோன்புக்கு இரண்டு சிறப்புகள் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலாவது, ஒரு வருடம் நோன்பு நோற்ற பொதுவான அமல். ஒரு வருஷம் நோன்பு இருந்தா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த அமல் கிடைக்கும். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அரஃபாவுடைய நோன்பை நோற்பதின் மூலமாக அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதஹு, ஒரு வருடம் முந்திய ஒரு வருடம் பிந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் மீது நான் ஆதரவு வைக்கிறேன். அப்ப ரெண்டு வருஷத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். கடந்த ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள், வரக்கூடிய ஒரு வருஷத்தின் பாவங்கள். வரக்கூடிய வருஷத்துல பாவத்தை மன்னிக்கிறதுனா என்ன அப்படின்னு சொன்னா, இனி வரும் ஆண்டுகளிலே அல்லாஹு தாலா பாவங்களை விட்டு அவனை பாதுகாப்பான். பாவங்களை விட்டு அல்லாஹ் அவனை பாதுகாப்பான் என்று இதற்கு பொருள் உலமாக்கள் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அரஃபாவுடைய நாளன்று குறிப்பாக நோன்பு நோக்க வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய முதலாவது அமல். ஒரு நாள் நோன்பு வச்சா ஒரு வருஷத்தினுடைய நோன்பின் நன்மை கிடைக்கும். ஒன்பது நாளும் நோன்பு வைக்கிறது, குறிப்பாக அரஃபாவுடைய நோன்பை வைக்கிறது.